நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் tnpsc மூலமாக விரைவில் அறிவிப்பு வரக்கூடிய தகவலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். விரைவில் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வரப்போகுது. அது சம்மந்தமாக சில தகவல்கள் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்காக. அதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுறேங்க. இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு அடிக்கடி வரும். சரிங்களா? நம்ம தகவலை பார்க்கலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா tnpsc தேர்வு எழுதும்போது இந்த பதிவுத்துறையை தான் அதிகமாக வந்து தேர்ந்தெடுப்பாங்க. சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அதை தான் விரும்புவாங்க. அவர்களுக்கு இந்த தகவல் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சரிங்களா? பாருங்கள், tnpsc மூலம் விரைவில் நிரப்ப நடவடிக்கை. பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை பதிவுத்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை விரைவில் tnpsc மூலம் நிரப்பவும் பொதுமக்கள் காத்திருக்காமல் உடனுக்குடன் பதிவு பணிகளை முடிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவே அமைச்சர் பி மூர்த்தி வந்து தெரிவிக்கிறார். சரிங்களா? நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதாகவே சொல்லியிருக்கிறார். சென்னை நந்தனம் ஒருங்கிணைந்த வணிக வரி மற்றும் பதிவுத்துறை வளாக கூட்டரங்கில் பதிவுத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்ட பணி சீராய்வு கூட்டம் அமைச்சர் பி மூர்த்தி தலைமையில் நடைபெற்று நேற்று நடைபெற்றது. கூட்டத்துக்கு பிறகு அமைச்சர் மூர்த்தி செய்தியாளர்களுக்கு கூறியது, பதிவுத்துறையின் வருமானத்தை அதிகரிக்கும் வகையில் முதல்வர் வழங்கிய அறிவுரைகள் அடிப்படையில் தேவையான நடவடிக்கை குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் கட்டிடங்களுக்கு உரிய விலையை நிர்ணயிக்க வேண்டும், நிலுவையில் உள்ள பத்திரங்களை உடனுக்குடன் முடித்து வருவாய் ஈட்ட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பத்திரங்கள் பதியப்படும் போது பொதுமக்கள் அதிக நேரம் காத்திருக்க வண்ணம் உடனுக்குடன் பத்திரங்களை பதிவு செய்யவும் பதிவு செய்யும் வகையில் த்ரீ பாயிண்ட் ஜீரோ மென்பொருளை மூன்று புள்ளி ஜீரோ அந்த மென்பொருளை பயன்படுத்தி குறைபாடுகளை களைய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. நேர்மையான முறையில் பதிவு நடைபெறும் வகையில் இடைத்தரகர்கள் பதிவு நடைபெறும் இடத்தில் இருக்கக்கூடாது என்று உத்தரவிடப்பட்டது. பத்திரப்பதிவுத்துறையில் tnpsc தேர்வு மூலம் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. தற்போது காலியாக உள்ள எண்பத்தஞ்சு பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இந்த பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய எண்பத்தைந்து பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறதாகவே வந்து தெரிவிக்கிறார். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வெகு விரைவில் இதற்குண்டான அறிவிப்பு வரலாம் என்று எதிர்பார்க்கலாம். நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவே இந்த தகவல் வந்து வந்திருக்கு. சரிங்களா? அறிவிப்பு வெகு விரைவில் வரும். tnpsc தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தகவலாக இருக்கும். நன்றி நண்பர்களே.